الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في النهار إلى آخر آية. قال رسول الله صلى الله عليه وسلم: من سنة فأحيا عند فساد فله أجر مئة شهيد. وقال عليه الصلاة والسلام: صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நாம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்திலுள்ள முஸ்லிமான மூமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகள் என்றும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள் போன்ற பேரிடர்கள் இருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். துஇஸ்ஸு மன் தஷாவு வ துதில்லு மன் தஷாவு பியதிக்கில் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். கண்ணியத்தையும் இன்பத்தையும் தரக்கூடியவன் அல்லாஹ். வ துதில்லு மன் தஷாவ், இன்னும் இழிவையும் நாசத்தையும் தரக்கூடியவன் அல்லாஹ். அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ, யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கிறான்.
யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் இழிவை கொடுக்கிறான், கேவலத்தை கொடுக்கிறான் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். பெருமக்களை, உலகத்திலே ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒரு சமூகத்தினுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இன்பம் துன்பம் இதை இரண்டும் மாறி மாறி மனிதனுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. எந்த ஒரு மனிதனும் சொல்லிவிட முடியாது, நான் என்னுடைய வாழ்நாளில் நிரந்தரமாக இன்பத்தை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறேன். எந்த ஒரு மனிதனும் சொல்லிவிட முடியாது, என்னுடைய வாழ்க்கையிலே நான் நிரந்தரமாக சோதனைகளை, துன்பங்களை, அழிவை, நாசத்தை நான் நிரந்தரமாக என்னுடைய வாழ்க்கையிலே வாழ்நாளிலே நான் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறேன் என்று எந்த மனிதனும் சொல்லிவிட முடியாது. ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒரு சமூகத்தினுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் இன்பம் துன்பம் இது இரண்டும் மனிதனுடைய வாழ்க்கையிலே தொடர்ச்சியாக வரக்கூடியதாக இல்லை, மாறி மாறி மனிதனுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது என்பதை நாம் இந்த நேரத்திலே சிந்தனையிலே போட்டுக் கொள்ள வேண்டும். பெருமக்களை, சகாபாக்களுடைய அந்த வரலாற்று சுவடுகளை நாம் புரட்டி பார்த்தோம் என்றால் பெருமக்களை எந்த அளவுக்கு அல்லாஹ் அவர்களை அந்த இடத்திலே வைத்திருக்கின்றான் என்பதை நாம் சிந்தனைக்கு கொண்டு வர வேண்டும். பெருமக்களை, வரலாற்றிலே நாம் பார்த்தோம் என்றால் ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா எவ்வளவு பெரிய ஒரு இடத்திலே அவர்களை அல்லாஹ் வைத்திருந்தான் என்பதை நாம் இந்த நேரத்திலே நினைவு கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அபிசீனியா நாட்டை சார்ந்தவர்கள், ஆப்பிரிக்கா இனத்தை சார்ந்தவர்கள். அவர்களுடைய முகம் கரு கரு நிறமாக இருக்கும், பார்ப்பதற்கே அருவருப்பாக இருக்கக்கூடியவர்கள் ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா. பெருமக்களை, எந்த அளவுக்கு என்றால் இந்த இஸ்லாத்தை, இந்த ஈமானை ஏற்றுக்கொண்ட ஒரே ஒரு காரணத்திற்காக உமையா இப்னு கலப் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடியவன் ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சித்திரவதை செய்தான். சுடு மணலிலே ஆடை இல்லாமல் படுக்க வைத்து அவர்களை சுடு மணலிலே புரட்டி எடுத்தான் என்பதையெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த அளவுக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த காரணத்திற்காக, ஈமான் கொண்ட காரணத்திற்காக பல்வேறு விதமான சோதனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள் ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அவர்கள் நினைத்திருந்தால் அந்த ஈமானை விட்டிருக்கலாம், இஸ்லாத்தை விட்டு விலகி சுதந்திரமான முறையிலே நல்ல முறையிலே அவர்கள் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அந்த துன்பத்தை, அந்த சோதனையை அவர்கள் என்ன செய்தார்கள்? ஏற்று தாங்கி அவர்கள் உலகத்திலே வாழ்ந்தார்கள்.
அவர்களை கரும் கருப்பாக இருப்பதால் மக்கள் எல்லோரும் அவர்களை மட்டமாக கருதினார்கள். அவர்கள் ஆப்பிரிக்கா இனத்தை சார்ந்தவர்கள், அபிசீனியா நாட்டை சார்ந்தவர்கள், இன்னும் மக்காவிலே பிறந்தார்கள். இந்த அடிமைகளில் முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் ஹசரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா. அடிமைகளில் இஸ்லாத்தை ஏற்ற முதல் நபர் ஹசரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா. அவர்களுடைய வாழ்க்கை அவ்வளவு துன்பமாக, அவ்வளவு சோதனையாக இருந்தது. எந்த அளவுக்கு என்றால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துன்பப்படுவதை பார்த்து விட்டு கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வார், நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்பதாக சொல்லி வந்தார்கள். பெருமக்களை, ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா, ஹசரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை விலக்கி வாங்கி அவர்களை உரிமை விட்டார்கள் என்பதை நாம் வரலாறின் மூலமாக காண முடிகின்றது. அந்த துன்பத்தை, அந்த சோதனை அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களுக்கு அது நிரந்தரமாக இல்லை. அதற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை ஹசரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. எந்த அளவுக்கு சிறப்பை அல்லாஹ் கொடுத்தான் என்றால், அந்த காபாவிலே நின்று பாங்கு சொல்லக்கூடிய முஅத்தினாக, பிலாலாக மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை, பாக்கியத்தை ஹசரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கினான் என்பதை நாம் வரலாறிலே காண முடிகின்றது. எந்த அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலே இருந்தது, அந்த வாழ்க்கையை அல்லாஹ் தொடரச் செய்யவில்லை, நிரந்தரமாக்கவில்லை. அதற்கு பிறகு அந்த ஈமானை அவர்கள் ஏற்று உறுதியாக இருந்த ஒரே காரணத்திற்காக மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்தான். பெருமக்களே, அதான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிக்கில் கைர். கண்ணியத்தை தரக்கூடியவன் அல்லாஹ், இழிவை நாசத்தை தரக்கூடியவன் அல்லாஹ். பியதிக்கில் கைர், எல்லாம் அல்லாஹ்வுடைய கைவசம் இருக்கிறது. இன்னக அலா குல்லி ஷையின் கதீர், ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லாஹ் சக்தி உடையவனாக இருக்கிறான் என்பதை தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். பெருமக்களை, வரலாற்றிலே நாம் பார்த்தோம் என்றால் ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எவ்வளவு பெரிய சஹாபியாக உலகத்திலே வாழ்ந்து வந்தார்கள் என்பதை நாம் அறிந்த ஒன்று. ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் அவர்களுக்கு அருகாமையிலே செல்வதற்கு சகாபாக்கள் பயப்படுவார்கள், அவர்களை எதிர்த்து பேசுவதற்கு அவர்கள் அஞ்சுவார்கள். மிகவும் மோசமான கரடுமுரடான தன்மையுடையவர்களாக ஹசரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உலகத்திலே வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுடைய தந்தை ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொன்னார்கள், நீ ஒரு ஒட்டகங்களை மேய்ப்பதற்கு கூட லாய்க்கில்லாதவர் என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து அவர்களுடைய தந்தை சொன்னார்கள். இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய ஒரு விரோதியாக, மிகப்பெரிய ஒரு எதிரியாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உலகத்திலே வாழ்ந்து வந்தார்கள். அந்த காலம் இருக்கிறதே மிகவும் மோசமான காலம். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்களா? இவர்கள் இஸ்லாத்திற்கு வந்தால் இந்த இஸ்லாம் எவ்வளவு வளர்ச்சி அடையும், எவ்வளவு மென்மேலும் வளரும் என்பதாக எல்லா மக்களும் எதிர்பார்த்தார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், அபூ ஜஹீல், அபூ அபூ ஜஹீல், இந்த உமர், இந்த இருவர்களும் இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய விரோதியாக இருக்கின்றார்கள். உனக்கு யார் பிரியமோ அவர்களை நீ இஸ்லாத்திற்கு கொண்டு வா என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்களே. அப்பேற்பட்ட ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆரம்ப கட்டத்தினுடைய அந்த வாழ்க்கை அவர்களுக்கு நிரந்தரமான ஒரு கஷ்டமாக, சோதனையாக இருந்தது. பெருமக்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்கு கூட ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தயங்கவில்லை. கொலை செய்வதற்கு வாளை ஏந்தி கொண்டு அவர்கள் புறப்பட்டார்கள். பெருமக்களை, நிலைமை என்ன ஆனது என்றால், ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா என்றைக்கு குர்ஆனுடைய வசனத்தை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ, இஸ்லாத்திற்குள்ளே நுழைந்தார்களோ, அல்லாஹ் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை வைத்து இந்த மார்க்கத்தை பலப்படுத்தினான். இன்னும் என்ன செய்தான்? அதிகமான மக்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் காரணமாக இருந்தார்கள். பர்தா இல்லாமல் பெண்கள் நடமாடக்கூடிய அந்த காலகட்டத்திலே பர்தா இல்லை, எந்த விதமான திரையும் இல்லை, அந்நிய ஆண்கள் அந்நிய பெண்களை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த நேரத்திலே இருந்தது. அப்பொழுது அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்கள், யா அல்லாஹ், பர்தாவுடைய அந்த சட்டத்தை நீ இறக்குவாயாக, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மத்தியிலே ஒரு திரையை ஏற்படுத்துவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். அவர்களுடைய அந்த துவாவிற்கு பிறகு பல்வேறு விதமான பர்தா சம்பந்தமான நிறைய வசனங்கள் இறங்குவதற்கு ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் காரணமாக இருந்தார்கள் என்றால், பெருமக்களை, ஆரம்ப காலகட்டத்தினுடைய அந்த வாழ்க்கை அவர்களை தொடரச் செய்யவில்லை. அவ்வளவு சோதனை, அவ்வளவு கஷ்டம். பெருமானாரை கொலை செய்வதற்கு கூட அவர்கள் தயங்காமல் வாளை ஏந்தி கொண்டு சென்றார்கள். நேர் வழியிலே இல்லாமல், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையிலே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது. ஆனால் என்றைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களை வைத்து அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பலப்படுத்தினான். மிகப்பெரிய ஒரு வரவேற்பை ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்தான் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பண்பட்ட எத்தனையோ சகாபா பெருமக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே எந்த அளவுக்கு இருந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் காண முடிகின்றது. சாலபா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, பள்ளிவாசலை எதி என்று கடக்கக்கூடியவர்கள் சாலபா ரலியல்லாஹு தஆலா. ஐங்கால தொழுகை மற்ற எல்லா விதமான அமல்களையும் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு சில காலகட்டங்களிலே நல்லவர்கள் கூட கெட்டவர்களாக இஸ்லாத்தை விட்டும் தூரமாக ஆகக்கூடியவர்களாக உலகத்திலே வாழ்ந்து வந்தார்கள் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு சான்று நமக்கு இருக்கின்றது. சாலபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பள்ளிவாசலை எது என்று கிடந்தார்கள், பள்ளிவாசலின் புறா என்பதாக சொல்லப்பட்டார்கள். ஐங்கால தொழுகை மற்ற எல்லா விதமான அமல்களையும் செய்தார்கள். ஒரு சில காலகட்டங்கள் கழித்து பெருமானாரிடம் வந்து, நபியே நாயகமே, பொருளாதாரம் மென்மேலும் வளர்ச்சி அடைவதற்கு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள் என்பதாக சாலபா ரலியல்லாஹு தஆலா பெருமானாரிடம் வேண்டிக் கொண்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொன்னார்கள், இருப்பதை பொருந்திக்கொள், இருப்பதை மனம் பொருந்திக்கொள், நீ அதிகமாக ஆசைப்படாதே என்பதாக அந்த சகாபியை நோக்கி சொன்ன பொழுது சாலபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டுக்கொள்ளவில்லை. இல்லை நாயகமே, இருக்கக்கூடிய பொருளாதாரம் எனக்கு போதாது, மென்மேலும் வளர்ச்சி அடைவதற்கு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது கட்டமாகவும் சொன்னார்கள், இருப்பதை நீ பொருந்திக்கொள், நீ அதிகம் அதிகம் பெருக்குவதற்கு நீ ஆசைப்படாதே என்பதாக இரண்டாவது முறையும் சொன்னார்கள். ஆனால் அந்த சஹாபி இரண்டாவதும் கேட்கவில்லை. திரும்பவும் பெருமானாரிடம் வந்து முறையிட்ட பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அவருக்கு ஒரு ஆடை கொடுத்து அன்பளிப்பாக கொடுத்து, யா அல்லாஹ், இந்த ஆட்டின் மூலமாக இவருக்கு செல்வத்திலே அபிவிருத்தியை ஏற்படுத்துவாயாக, பரக்கத் செய்வாயாக என்று துவா செய்தார்கள். பெருமானாருடைய துவாவுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு ஆட்டு மந்தையை மேய்க்கக்கூடியவர்களாக, அந்த தொழுகையை தொழாமல் பள்ளிவாசலை விட்டும் தூரமாக ஆகக்கூடியவர்களாக உலகத்திலே சாலபா அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அதற்கு பிறகு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜக்காத்தை வசூலிக்க ஆள் அனுப்பினார்கள். ஆனால் அந்த நேரத்திலே சாலபா அவர்கள் ஜக்காத்தை கொடுக்க மறுத்தார்கள். பெருமானாரும் அப்படியே விட்டுவிட்டார்கள். அதற்கு பிறகு எந்த சகாபாக்களும் சாலபா அவர்கள் கொடுக்கக்கூடிய ஜக்காத்தை வாங்கவில்லை என்பதை நாம் வரலாறிலே காண முடிகின்றது. பெருமக்களை, ஆரம்ப காலகட்டத்திலே அவர்களுடைய வாழ்க்கை பள்ளிவாசலை எரி என்பதாக இருந்தார்கள், ஐங்கால தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள், எல்லா விதமான அமல்களையும் செய்தார்கள். நல்ல முறையிலே அவர்களுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. என்றைக்கு செல்வம் செல்வத்தின் மேல் ஆசைப்பட்டார்களோ, செல்வ பொருளாதாரத்தை பெருக்குவதிலே அவர்கள் இன்பம் கண்டார்களோ, அவர்களுடைய அந்த தொழுகை விடுபட்டு போனது. எல்லா விதமான அமல்களும் அவர்களுடைய வாழ்க்கையை விட்டும் தூரமானது. அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றுவதை விட்டும் அவர்கள் தவறவிட்டார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே காண முடிகின்றது. இப்படி எத்தனையோ சஹாபா பெருமக்கள் நல்ல நிலைமையிலே இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொகுபத்திலே இருந்து அந்த நேரத்திலே பெருமானாருடைய சில நேரங்களில் அவர்களுடைய அந்த சொல்லுக்கு கட்டுப்பட்ட படாதின் காரணமாக, கீழ்ப்படையாததின் காரணமாக அவர்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மோசமாக இருந்தது என்பதை நாம் வரலாறிலே காண முடிகின்றது. பெருமக்களை, அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான் என்றால் அந்த வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய அந்த கஷ்டங்கள் என்பது, இன்பங்கள் என்பது, துன்பங்கள் என்பது நிரந்தரமாக வந்து போகக்கூடியது அல்ல. அது நிரந்தரம் அல்ல. மாறி மாறி மனிதனுடைய வாழ்க்கையிலே இன்பம் துன்பம் வரக்கூடியதை அதை நீங்கள் பொருந்திக் கொள்ளுங்கள். அது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒன்று என்பதை நமக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு என்ன செய்கின்றார்கள், சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், ஈ யம்சசுக்கும் கருகுன் கதுமஸ்ஸல் கௌம கருகுன் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். உஹதுடைய போரிலே ஒரு சில நேரங்களிலே முஸ்லீம்களுக்கு வெற்றி கிடைத்தது, முஸ்லீம்களுக்கு வெற்றி கிடைத்தது. அதற்கு பிறகு திடீரென்று அந்த வெற்றி முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய தோல்வியாக ஆனது. அதற்கு பிறகு காபீர்களுக்கு அந்த போரின் மூலமாக வெற்றி கிடைத்தது. ஆகையால் வெற்றியே உங்களுடைய வாழ்க்கையிலே நிரந்தரமாக வந்து போகக்கூடியதல்ல. ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், அவர்களுக்கு தோல்வி கிடைக்கும். இன்னும் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு தோல்வி கிடைக்கும், அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆகையால் எது கிடைத்தாலோ அதை பொருந்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் எனக்கு தோல்வியை கொடுத்து விட்டானே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போரிலே இருந்தும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை கொடுக்காமல் தோல்வியை கொடுத்து விட்டானே என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எது கிடைத்தாலும் அதை அல்லாஹ் கொடுக்கின்றான் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹ் தன்னுடைய திருமறை வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். பெருமக்களை, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுகா பைனன்னாஸ். மக்களுக்கு மத்தியிலே இன்பம் துன்பம் என்பது மாறி மாறி வரக்கூடியது, அது நிரந்தரமானதல்ல என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபித்துவத்தினுடைய காலம் இருக்கிறதே பொற்காலம். இந்த காலகட்டத்திலே எந்த விதமான சோதனைகளும் வராது, எந்த விதமான கஷ்டங்களும் வராது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அருளிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் என்னுடைய
மௌத்துக்கு பிறகு சகாபாக்களை பார்த்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுது நல்ல காலம், இந்த காலகட்டத்திலே எந்த சோதனையோ எந்த கஷ்டமோ வராது. ஆனால் நான் மௌத்தா போன பிறகு, என்னுடைய மௌத்துக்கு பிறகு மிக மோசமான காலம் வரும். இந்த காலம்தான் நிரந்தரமான காலம் என்பதாக நீங்கள் நினைத்து விடாதீர்கள். பனு உமையாக்களுடைய மோசமான காலம் வரும், அந்த காலத்தையும் நீங்கள் சந்திப்பீர்கள். ஹிலாஃபத்துடைய ஆட்சி வரும், அந்த ஆட்சியும் நிரந்தரமானதல்ல. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு ஆட்சியாளர்கள் மோசமாக ஆட்சியாளராக நல்ல ஆட்சியாளர்களாக இருப்பார்கள் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை பார்த்து சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்று சொல்லக்கூடிய கொடுங்கோல் அரசன், அவனுடைய ஆட்சி மிக மோசமான ஆட்சியாக இருந்தது என்பதை வரலாற்றிலே காண முடிகின்றது. எந்த அளவுக்கு என்றால் சகாபாக்களை கொலை செய்தான், தாபியீன்களை கொலை செய்தான், உலமாக்களை கொலை செய்தான். இப்படி மார்க்க அறிஞர்களை கொண்டு குவித்த மிக கொடுங்கோல ஆட்சியும் உலகத்திலே நடைபெற்றது என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை நோக்கி சொன்னார்கள். பெருமக்களை, எந்த அளவுக்கு என்றால் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய அந்த காலகட்டத்திலே யார் ஆட்சியாளராக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் இமாமாக இருப்பார்கள், அவர்கள்தான் பெருநாள் தொழுகை நடத்துவார்கள், ஜும்மா தொழுகை நடத்துவார்கள். இப்படி எல்லா தொழுகையும் அவர்கள் அந்த ஆட்சியாளர்கள் தான் நடத்துவார்கள். அப்பேற்பட்ட ஒரு காலம் வந்தால் நீங்கள் உங்களுடைய வீடுகளிலேயே தொழுது கொள்ளுங்கள், பள்ளிவாசலுக்கு வராதீர்கள். காரணம் என்னவென்றால் அந்த கொடுங்கோல ஆட்சியாளர்கள் ஜும்மாவுடைய தொழுகையை பிற்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். லொகருடைய நேரம் வரை ஜும்மாவுடைய அந்த நேரத்தை என்ன செய்வார்கள்? பிற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அந்த குறிப்பிட்ட எந்த நேரத்திலே தொழுதால் ஜும்மாவுடைய தொழுகை ஆகமாக்கப்படுமோ அந்த நேரத்தை தாண்டி ஜும்மாவுடைய தொழுகையை பிற்படுத்துவார்கள். ஆகையால் அதுபோல ஒரு காலத்தை நீங்கள் சந்தித்தால் உங்களுடைய வஜாலலக்கும் புயூத்தன் கிபிலா, உங்களுடைய வீடை நீங்கள் கிபிலாவாக ஆக்கிக் கொள்ளுங்கள், உங்களுடைய வீடுகளிலே தொழுது கொள்ளுங்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலகட்டத்திலே கொடுங்கோல ஆட்சியாளர்களிடத்திலே ஜும்மாவுடைய தொழுகையை பிற்படுத்தக்கூடிய அந்த நேரத்திலே சில நல்லடியார்கள், சில தாபியீன்கள் என்ன செய்வார்கள் என்றால் தனியாக இஷாராவாக லொகருடைய தொழுகையாக தொழுது கொள்வார்கள் என்பதை நமக்கு வரலாறிலே சொல்லப்படுகின்றது. பெருமக்களை, அதுபோல ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய கொடுங்கோல ஆட்சியும் உலகத்திலே வந்தது. அதற்கு பிறகு அப்துல்லா இப்னு உமர் இப்னு அப்துல்லா அஜீஸ் என்று சொல்லக்கூடிய நல்ல ஆட்சியும் உலகத்திலே வந்தது. ஆக ஒரு ஆட்சி உலகத்திலே நடக்கின்றது, மோசமான ஆட்சி, கொடுங்கோல ஆட்சி, அநியாயக்கார ஆட்சி நடக்கின்றது என்று நீங்கள் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். இது நிரந்தரமான ஆட்சி அல்ல. இதற்கு பிறகு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் கொண்டு வருவான் என்பதை உங்களுடைய மனதிலே ஆழமாக பதிந்து கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு என்ன செய்கின்றார்கள், எச்சரிக்கை செய்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இன்ன ஃபிரௌன அலா ஃபில் அர்தி, ஃபிரௌன் என்று கொடுங்கோல ஒரு ஆட்சி நடந்தது. பூமியிலே என்ன செய்தான், மிகப்பெரிய குழப்பம் செய்தான். நான் இறைவன் என்பதாக சொல்லி என்ன செய்தான், மக்களுக்கு மத்தியிலே பிரகடனம் செய்தான். அந்த கொடுங்கோல ஆட்சி, ஃபிரௌனுடைய ஆட்சி எவ்வளவு மோசமாக இருந்தது. யுதப்பிஹூன அபுனா ஆகும், ஆண் குழந்தைகளை ஆண் குழந்தைகளை எல்லாம் கொலை செய்தான். யாரும் ஆண் குழந்தை என்ன செய்யக்கூடாது, பெற்று எடுக்கக்கூடாது என்பதாக எத்தனையோ ஆண் மக்களை கொலை செய்தான். மிகப்பெரிய ஒரு ஆட்சியாக, கொடுங்கோல ஆட்சியாக ஃபிரௌனுடைய ஆட்சி இருந்தது. வஜஅல லஹா ஷியா, தன்னுடைய நாட்டு மக்களை என்ன செய்தான், பல வகுப்புகளாக பிரித்தான். மோசமான மக்கள், இன்னும் அழி அழிவு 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 செய்யக்கூடிய மக்கள், நல்ல மக்கள், இப்படி நான்கு பல வகுப்புகளாக தங்களுடைய மக்களை பிரித்து எத்தனையோ ஆண் மக்களை கொலை செய்தான். பெருமக்களை, அந்த ஃபிரௌனுடைய ஆட்சி உலகத்திலே நிலைத்திருந்ததா என்று பார்த்தால் இல்லை. அல்லாஹ் ஒரு கடலிலே ஒரு நதியிலே மூழ்கடித்து அவர்களை அந்த ஃபிரௌனை இதுவரை சமுதாய மக்களுக்கு படிப்பினை தருவதற்காக இதுவரை அல்லாஹ் அந்த ஃபிரௌனுடைய அந்த உடலை பாதுகாத்து கொண்டிருக்கின்றான் என்றால், பெருமக்களை, உலகத்திலே வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே நடக்கக்கூடிய இந்த சூழ்நிலை, இவ்வளவு மோசமான சூழ்நிலை, இஸ்லாத்திற்கு மிகவும் அவப்பெயரை கொடுக்கக்கூடிய இந்த சூழ்நிலை நிரந்தரமானதல்ல. இதை விட அல்லாஹ் ஒரு நல்ல நிலையை, நல்ல ஒரு இன்பமான மகிழ்ச்சியான ஒரு நிலைமையை கொண்டு வருவான் என்பதிலே எவ்வித சந்தேகம் இல்லை. எத்தனையோ நபிமார்களுக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டது, சோதனைகள் ஏற்பட்டது, நல்ல நிலையை அவர்களுக்கு கொடுத்தார். சகாபாக்கள் எவ்வளவோ துன்பங்களை அனுபவித்தார்கள், நல்ல சூழ்நிலையை அல்லாஹ் கொடுத்தார். ஆக உலகத்திலே இன்பம் துன்பம் இது இரண்டும் மாறி மாறி வரக்கூடியது. எல்லாவற்றையும் அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான். அதை ஏற்று பொறுமை காத்து சகிப்புத்தன்மையோடு உலகத்திலே வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹ் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை நமக்கு கொடுப்பான், நல்ல ஆட்சியாளர்களை நமக்கு மத்தியிலே சாட்டுவான் என்பதிலே எவ்வித சந்தேகம் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு நல்ல மகிழ்வான வாழ்க்கையை அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் தருவதற்கு தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து.